Laksharul காதலும் நேசிப்பும் என்றும்.
ஸ்டார்டிங் 3200.
ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு
1500 போட்டிருந்தீங்க, ஆஃபரா?
அந்த மாதிரி தான் ஸ்டார்டிங் ஆஃபரில் போட்டுருக்கு.
நீங்கள் பொங்கல் போட்டிருந்தாலும் முடிஞ்சிச்சு.
அப்படியா?
ஆமாம், இப்போனா உங்களுக்கு
இது எவ்வளோ தரலாம்? கொஞ்சம் கம்மி பண்ணி.
3200க்கு தரலாம்.
3200.
3200 3 ரூபா தான் வரும் ஃபைனலு.
இது நல்லா சிம்பிளாக நீட்டாக இருக்கும்.
இது யாருக்கு?
இது எனக்கு
எனக்கு பால் காய்ச்சிக்கா வைக்கிறோம்.
அது ட்ரெஸ்ஸிங் டேபிள் அது வந்து ஆஃபரில் இருக்குது.
உங்கள் அம்மாவுக்கு கிஃப்ட் பண்ண.
எவ்வளோ?
கிஃப்ட்டுக்கா?
22 பாதி 11.
நல்லா இருக்கே.
எவ்வளோ?
22 11 ரூபாய்க்கு தராங்க.
22 பாதி 11.
தேக்கா?
தேக்கு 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 ஆ தேக்கு.
அதனால தான் அவ்வளோ ரேட்டு.
மாடலாக இருக்குல்ல, வீட்டுக்கு பயங்கரமாக இருக்கும்.
அது வந்து 18 வரும். 18,500 37 18.
இது
சூப்பரா இருக்கு.
கிஃப்டாக கொடுக்குறதுக்கா?
உங்கள் அம்மாவுக்கு உங்களுக்கு பர்த்டே,
அம்மாக்கு, எங்கள் அம்மாக்கு
சரி
அதுக்கு தான். கம்மியாக இருந்தால் அவ்வளோ யூஸ்ஃபுல் கிடையாது.
ம் சரி சரி.
கேட்டாங்க, வாங்கி கொடுத்தேன்.
இது 3 ரூபா சொல்கிறாங்க.
இது நல்லா இருக்கும்.
3 ரூபா சொல்கிறாங்க.
சிம்பிளாக நீட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி தான் பார்த்தேன் அப்போது பொங்கல் டைம்ல 1500 போட்டிருந்தாங்கன்னு நினைப்போம்.
உங்களுக்கு
நல்லா தான் இருக்கு, ஆனால் பெருசாக இருக்கு. என்னடா
ம்
நல்லா
இது கம்மி பண்ணி
ஹைட்டு கொடுக்குறது
தான் இருக்கு.
கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் பேசி.
3,000 பேசி பார்ப்போமா? வாணி 3,000 பேசி
பாருங்க.
போதுமா?
கூட இந்த அம்மாவுக்கு வந்து ஸ்லிப்பர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃபைனல் நம்ம எடுத்தாச்சு. காட்டுறேன் அது என்ன டேபிள்ஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு. செருப்பு பார்த்துட்டு இருக்காங்க. தர்ஷனுக்கு சர்ப்ரைஸ் வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதோ பின்னாடி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எப்படி வச்சுருக்கோன்ட்டு கேக் வாங்க போயிருக்காங்க. சுந்தரும் லெச்சு வந்து 2 பேர் கேக் வாங்க போயிருக்காங்க. ஸோ அம்மா நினைக்க மாட்டான்னு நினைக்கேன். ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தா ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏன்னா கண்ணாடி எல்லாமே தலை சீவுறதுக்கு எல்லாமே சுந்தர் அண்ணனும் அண்ணி ரூமுக்குள்ளே போய் தான் தலை சீவை எல்லாமே பண்ணிட்டு இருக்கா. அப்பாவுமே அப்படிதான் ரூம்குள்ளே போய் தான் எல்லாம் தலை சீவை கெட்ட எல்லாமே பண்ணுறாங்க. அதனால ஓகே இதை ஹாலில் வச்சுட்டோம்னா 2 பேருக்கு யூஸ்ஃபுல்லாகும். மெயினாக எங்கள் அம்மாவுக்கு யூஸ் ஆகும். அதுவும் பர்த்டே அன்னைக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கேன். ஸோ ரொம்ப கம்மியான விலை தான், ரொம்ப கூடலாம் இல்லை. பரணியில் தான் வாங்கினோம், தென்காசி பரணியில் தான் வாங்கினோம். நிறைய மாடல் இருந்துச்சு. இது விலை கம்மியாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. பெரிய கண்ணாடியாக இருந்துச்சு, நல்லா நீளமாக. அதனால் இதை நம்ம எடுத்தாச்சு. கேக் வாங்க போகிறோம். அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. இது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாளா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாளான்னு நமக்கு தெரியல. சரி பார்க்கலாம் போய் அவளோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கு அம்மாவோடதுன்னு. கேக்கு இரு வச்சு தரேன் அம்மா. வைக்கவா?
எங்க வைக்கணும்? சேர்ல வைக்கவா? இரு வைக்க.
கேக்கு சூப்பராக இருந்துச்சு பாரு.
நாளே இங்கே பாரு தர்சா வா.
வெட்டிடுவான் இப்போ.
ஏ வெட்டிடாத, இரு இரு, எடுத்து சாப்பிட்றாத. என்ன?
எப்படி வச்சு வெட்ட?
அப்படிதான்.
கூட்டுறவா?
ஆ.
கூட்டல யாரும் மறைச்சுக்கணும்.
தீப்பெட்டி எங்க?
Happy birthday.
Super.
வாங்குனீங்க?
இப்பதான் வேணுதா? வா வெட்டு.
வா வெட்டுங்க வெட்டுங்க அத்தை.
வா தர்சா வா, நெல்லு நெல்லு வா ரித்து வாடா.
ரெண்டு பேரும் வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
போ நில்லு.
அம்மா அப்படி பார்த்து நில்லுமா.
ஏன் அவன்கிட்ட தள்ளிடாத, இவன் வாயெல்லாம் போட்டு விட்டுருவான்.
இந்த இந்த.
சரி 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 சரி.
Happy birthday to you. Happy birthday to you Banu.
Happy birthday.
ஐயோ மாமா, லைட்டா விடு போதும். அவ்வளோதான். சரி பழம், சரி பழம் எடுத்துக்கோ. தர்சா அம்மாச்சி ஊட்டு.
கூட்டு அம்மாச்சிக்கு.
நீ சாப்பிடு. இந்தா.
இந்தா.
ஆ. ம்.
இந்தாங்க, அவன்கிட்ட வாங்க.
சூப்பரா இருக்கு.
எனக்கு ஏ அம்மாக்குடா.
அருள் இங்கிட்டு வா, எல்லாம் ஒரே சைடு நிற்கிறேன், இங்கிட்டு வாங்க. ஆ இப்போ வரிசையா ஓகே.
ஓகே போட்டோ எடு.
திருப்பி.
சாமி
இந்த நான் போட்டு அப்படியே ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
வா தர்சா வா, போட்டோ எடுப்போம்.
தட்டி விடானா?
ம் ஒன்று.
ரெடி
ம்
ரெடி.
ம்
ம்
வீடியோவில் தானே அப்படியே ஃபோட்டோ எடுக்கிற?
எடுத்தாச்சு.
ஆ சரி சரி, நல்லா இருக்கான்னு பாரு. கண்ணாடி கண்ணாடி ஆ
மா
நல்லா இருக்கான் பாரு.
கண்ணு
அம்மா அங்க பாரு, திரும்பி பாரு.
எப்படி
ரொம்ப நாள் கேட்டது வாங்கி
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
அது கரெக்டாக அதில் வைக்கிற மாதிரி.
சரி
இங்கே பாரு, அம்மாச்சி அழுது போடுறான். அங்கே பாரு, அம்மாச்சி அழ வேணாம்னு சொல்லு. பிறந்த நாள் அன்னைக்கு அழுக வேணாம்னு சொல்றா.
ம் சரி
என்ன நான் உனக்கு என்னடா, உனக்கு வேணுமா?
சரி, அவன் பேரன் பார்க்காம இங்கே பாரு, அம்மாச்சி அழுவுறா.
கண்ணாடி வேணுமா?
இந்த இங்கே பாரு, அழாதன்னு சொல்லு.
சரி சரி சரி.
எப்ப இங்கே பாரு, அம்மாச்சிக்கு surprise.
நல்லா இருக்காது.
வா பாரு எப்படி அவன் தான் நோண்டுவான்.
அது விளக்கு எடுத்துட்டு அப்படியே அங்க வச்சு. அவன் தான் நோண்டிட்டு இருப்பான் அந்த கதவை.
இங்க தர்சா, நீ யாருக்குடா? நீ யாருக்கு இது?
தர்ஷா, அது யாருக்கு வாங்கியிருக்கு? அம்மாச்சிக்கு வாங்கியிருக்கு.
யாருக்கு வாங்கியிருக்கா? அம்மாச்சி வாங்கியிருக்கா, தர்ஷனுக்கு வாங்கியிருக்கா? பெருசா வாங்கியிருக்கா.
நல்லா சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்காடா?
நல்லா இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியுது, அப்படியே ஃபுல்லாக இருக்கு.
நல்லா இருக்கா?
என்ன
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அம்மா, அப்புறம் எப்பயுமே உன் கூடயே இருக்கணும் அப்படிங்கிற, நீ வெளியே போனா உன் கூடயே இருக்கணுங்கிறதுக்காக ஒரு கிஃப்ட்,
ஒரு சூப்பரான surprise.
என்னடா ஆளுக்காக surprise பண்ணி அள வச்சுக்கிட்டே இருக்கு.
என்னம்மா
ஒரு அழகான கிஃப்ட்,
என்னது?
ஒரு அழகான கிஃப்ட்.
சர்ப்ரைஸ்?
செப்பல் வாங்கினாப்புல மச்சான்.
இங்க வா, இரு இரு இரு.
அது
அம்மா இங்க பாரு, தர்ஷன் surprise.
சூப்பர்,
செருப்பு நல்லா இருக்கா?
வாவ், சூப்பர், நல்லா இருக்கு. சுந்தர்ட்ட கேட்டு
நான் பஞ்சு, அதான் பஞ்சு பஞ்சா இருக்கும், வலுவாது உனக்கு இது.
டேய் தர்ஷா, கேக்கு வேஸ்ட் பண்ணாத.
நல்லா
டேய் ஏய்
சூப்பரா சுந்தர்ட்ட கேட்டுட்டே இருந்தேன்.
இது எங்க அண்ணன் வாங்கணும் செருப்பு.
சூப்பர்
நல்லா இருக்கா?
சுச்சோ, தர்ஷனுக்கு முத்தம் இல்ல, தர்ஷனுக்கு முத்தம் இல்ல.
ஏ அம்மாச்சிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லு, ஹாப்பி பர்த்டே சொல்றா.
சூப்பர், நல்லா இருக்கு.
அவன் கேக் வந்த குஷியில அவன் இருக்கான்.
போட்டு பார்த்துக்கோ, நல்லா தாம்மா இருக்கு,
போட்டுக்கோ சொல்லு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
போட்டு பார்த்துக்கோமா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
அம்மா
எப்படி நீ கேட்ட மாதிரி வந்துச்சா ட்ரெஸ்ஸிங் டேபிள் உனக்கு?
போட்டு பார்த்துக்கோ.
அம்மா சாப்பிட்டு பாரு அம்மா.
ஐயோ, இவன் ஜட்டி போடாம இருக்கானா, மறந்துட்டேன்.
டேய்.
அதை கட் பண்ணிக்க.
ஆ சரி.
சூப்பர். எந்த நாள் இல்லாத பிறந்த நாள் இந்த நாள் ஹாப்பியா இருக்கு, ரொம்ப ஹாப்பி.
அப்பா இல்ல, அப்பா ஊருக்கு போயிருக்குல்ல.
அப்பா மட்டும் இல்லாம இருக்கு.
மாமா வந்து ஃபங்க்ஷன் விஷயமா வெளியில இருக்காப்புல, அவர் வரையில ஊருக்கு.
அவர் மட்டும் ரொம்ப ஃபங்க்ஷன்ல இருக்கனால வர முடியல. சரி, இருந்தாலும் வருத்தமா இருக்கு. நல்லா இருக்கு செப்பல், சூப்பரா இருக்கு, ஜப்பு ஜப்புன்னு இருக்கு. சூப்பர் பாப்பா, நல்லா இருக்கு.
எப்படி?
ரெண்டுமே சூப்பர் சூப்பர்.
ஓகே,
மருமை செலெக்ஷன்.
அதாவது நம்மள்ட்ட உள்ள saree தான். எப்பயும் புது saree எடுத்துக்கிறோம், எதுவும் புது saree தான்.
ஆமா.
கடையில போய் எடுத்துக்கிறோம். நம்மள்ட்டே saree இருக்கும்போது எதுக்கு கடைக்கு போய்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு saree.
அப்புறம் சுந்தரம் எடுத்து கொடுத்துருக்கான் சாரி, அது இருக்கு, அது சாயந்தரம் கட்டுவேன்.
எஸ், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி நம்ம தர்ஷ் பொட்டிக் saree. Darshan தான் சாக்லேட்.
ஆமா, மருமை வேற சேலை நான் எடுத்தேன். இல்ல அத்தை, நீங்க இந்த சேலை எடுங்க, நல்லா இருக்கும் அப்படின்னாப்புல.
இதை எடுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கு. அவசர அவசரமாக கட்டியிருக்காங்க.
எஸ்.
ஆமா, அவசர அவசரமா எடுத்தேன்.
கேக் கட் பண்ணுறோன்னு சொன்னோம், அதனால அவசர அவசரமாக கட்டியிருக்காங்க.
தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த பிறந்த நாளுக்கு சிக்கன் சமைச்சு கொடுத்துறேங்க எல்லாத்துக்கும்.
சமைச்சு கொடுத்துருங்க.
தர்ஷா போதுமே,
ஊட்டுங்க. ஆ, எடுத்து விட்டு போதும்.
யாருக்கு பர்த்டே தர்ஷா?
ஏன் அது நூலோட இருக்கு?
இவர் எனக்கு ஊட்டவே இல்லை.
அவர் வந்து இப்ப எல்லாத்தையும் பிசைஞ்சு போட்டுருவாரு,
அவர் ஊட்ட மாட்டார், பிசுக்கி எடுத்துருவாரு.
இவர் எனக்கு ஊட்டவே இல்லை.
எல்லாத்தையும் பிசைஞ்சு வச்சிருவான்.
சுந்தர் வேற எனக்கு ஊட்டவே இல்லையே.
லைட்டா தொட்டு
அவ்வளவுதான். ஐயா போதும் போதும் போதும். ஐயா பாது அடி அவன் வாயில வச்சிட போறான்.
கையில இருக்கு.
இது இது திருட்டு பிள்ளை.
சரி.
பர்த்டே ஸ்பெஷலுக்கு என்னெல்லாம் ஒயிட் ரைஸு, ஸோ உங்கள் ஃபேவரட் பருப்பு பாயாசம், சிக்கன் தொக்கு. மாமா தர்சம்மா, என் பிள்ளை பாருங்க எப்படி நிற்கின்னு, தூக்கம் வந்துருச்சு. என்னம்மா செல்லம்? ஸோ சிக்கன் தொக்கு குழம்பு இங்கே தனியாக இருக்குங்க. என்னங்க
அது இல்லை, சிக்கன் கிரேவி. அது
அது ஏழை வெங்காயத்தனி எனக்கு போடுறியா?
கிரேவி குழம்பு இதுல இருக்கு.
என்ன
எனக்கு
அது பாயாசம்.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. சாப்பிட்டு நம்ம மாடிக்கு வந்தாச்சு.
ஒரு ரெஸ்ட்டே எடுத்துட்டு வீடியோ இப்போ லாஸ்ட்டாக முடிச்சிருவோம் அப்படின்னு.
தர்ஷன் விளாண்டுட்டு இருக்கான். எண்ட் பண்ண போகிறோம். இந்த
ஸோ இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் எவ்வளோ வந்துச்சுன்னு கண்டிப்பாக கேட்பீங்க, எவ்வளோக்கா வந்துச்சு எவ்வளோக்கா வந்துச்சுன்னு. ஆமாம், ஆஃபரில் போட்டிருந்தாங்க.
3000 வந்துச்சு மொத்தம்.
அது பொங்கலுக்கு போட்ட ஆஃபர் வீடியோ பார்த்துட்டு நாங்களும் போயிட்டோம்.
போனோம் பார்த்தா இப்போ ரேட் கூட.
சரி வாங்கிடுவோம் சொல்லி வாங்கியாச்சு.
ஆமாம்,
அதனால் வாங்கிட்டோம். நல்லா இருந்துச்சு. அத்தை ரொம்ப நாளாக வந்து அருள்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க.
என்கிட்ட கேட்டுட்டு இருந்தது அதான், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி கொடுப்பப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி கொடுப்பப்பா, கம்மியாக கூட வாங்கி கொடு, இல்லை கண்ணாடியாவது வாங்கி கொடுனா. ஸோ குட்டி பொருள் அவள் ஆசைப்பட்டது, அதனால தான் அவ்வளோ எமோஷ்னல் ஆகிட்டா அம்மா.
ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த டயத்தில் கொஞ்சம் வேலையாக இருந்தால் டக்குன்னு வாங்கிட்டோம்.
வாங்கி கொடுத்தாச்சு.
ஸோ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப எமோஷ்னல் ஆனாங்க.
ஆமாம்
வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பர்த்டே விளாக் முடிஞ்சிருச்சு.
நெக்ஸ்ட் ஒரு
அடுத்து சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் லெக்சர்.
பாய்.
பாய்.